குழந்தைகள் கொல்லப்பட்ட போது ஏன் நீங்கள் குரல் கொடுக்கவில்லை? அனுரகுமாரவிடம் கேள்வி எழுப்பிய சைவ சமய தலைவர்கள் என்பதான செய்தினை நாங்கள் காணலாம். போரில் எந்த குற்றமும் செய்யாத பாடசாலை சிறுவர்கள், குழந்தைகள் குண்டு தாக்குதல்களுக்கு இலக்காகி உயிரிழந்தார்கள். இவ்வாறு சிறுவர்களும் குழந்தைகளும் உயிரிழந்த போது இடதுசாரி தலைவர்களாக நீங்கள் ஏன் எதிர்ப்பை வெளியிடவில்லை என தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் பாராளுமன்ற உறுப்பினருமான அனுரகுமார திசாநாயக்கவிடம் இவ்வாறு ஒரு கேள்வி எழுப்பப்பட்டிருக்கு. இந்த கேள்விக்கென்றால் அனுரகுமாரவிடம் நிச்சயமாக பதில் இருக்காது என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். ஏனென்றால் யுத்தத்தை நடத்துவதற்கே நாங்கள் தலைமைத்துவம் வழங்கியதாக அவர்கள் ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தார்கள். மஹிந்த ராஜபக்சவை கொண்டு வந்ததை நாட்டை காப்பாற்றத்தான் என்பது அவர்களுடைய வாதமாக இருந்தது. இதனையில் யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் செய்துள்ள அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான குழுவினர் நேற்று முன்தினம் மாலை 7 மணிக்கு நல்லை திருஞான சம்பந்தர் ஆதீனத்துக்கு சென்று சந்திப்பில் ஈடுபட்டிருக்கிறார். சந்திப்பில் நல்லை ஆதீன குரு முதல்வர் ஸ்ரீ ஸ்ரீ சோமசுந்தர தேசிக ஞான சம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள், அகில இலங்கை இந்து மாமன்றத்தின் உபத்தலைவர் ஆறு திருமுகன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டிருக்கிறார்கள். இதன்போது நாட்டில் நீண்ட காலமாக நிலவும் இனப்பிரச்சினை தீர்க்க JVP பங்காற்ற வேண்டும் என வலியுறுத்திய சைவ சமய தலைவர்கள் போரில் எந்த குற்றமும் செய்யாத பாடசாலை மாணவர்கள், சிறுவர்கள், குழந்தைகள் கொண்டு தாக்குதலுக்குள்ளாகி உயிரிழந்த போது இடதுசாரி தலைவர்களாக இருந்த நீங்கள் ஏன் எதிர்ப்பை வெளியிடவில்லை என ஆதங்கம் வெளியிட்டார்கள். வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களின் விவகாரம் நீடித்துச் செல்லும் நிலையில் அதற்கு தீர்வு என்ன என வினவிய போது அதற்கு பதிலளித்த அனுரகுமார திசாநாயக்க, எமது சகோதரியும் காணாமலாக்கப்பட்டவர்தான், எனக்கு அதன் வழி தெரியும், நாம் ஆட்சிக்கு வந்து அதற்கு ஒரு தீர்வை காண்போம் என்பதாக குறிப்பிடுகிறார். மேலும் வெடுக்குநாரிமலை உள்ளிட்ட பல இடங்களில் சைவ ஆலயங்கள் அழிக்கப்படும் நிலையில் பௌத்த விகாரைகள் அமைக்கப்படுகின்றன. பிரச்சினைக்கு தீர்வு காணாமல் இந்த நாடு ஒருபோதும் முன்னேறாது என சைவ சமய தலைவர்கள் சுட்டிக்காட்டிய போது சமயத்தின் பேரால் சண்டை பிடிக்கக்கூடாது என தெரிவித்த அனுரகுமார திசாநாயக்க, நாம் ஆட்சிக்கு வந்தால் கீரிமலை ஜனாதிபதி மாளிகைக்கு அருகிலுள்ள அழிவடைந்த ஆலயங்களை மீள புனரமைக்க நடவடிக்கை எடுப்போம் எனவும் தெரிவித்திருக்கிறார். ஜனாதிபதி தேர்தல் களம் சூடுபிடித்து தென்னிலங்கை வேட்பாளர்கள் வடக்கிற்கு வருகின்ற போக்கு அதிகரித்துள்ள நிலையில் இந்த சந்திப்பில் அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தியினர் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாக எதையும் வெளிப்படையாக பேசவில்லை என்றும் அறிய முடிந்திருக்கிறதான தகவலும் வெளியாக.